மிதுன ராசி என்பவர்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு? மிதுனத்திலே பகவான் செவ்வாய் இப்போ எப்படி இருக்கும்? கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களில் தடைகள் இருக்கும். இந்த தடை எப்படி ஆகும் அப்படின்னா, செவ்வாய் வந்து மிதுனத்திற்கு அனுகூலமா அப்படின்னா செவ்வாய் அனுகூலம் இல்லை. இதில் ஒரே ஒரே நன்மை என்ன அப்படின்னா, 12/5க்கு வேண்டியர் பகவான் சுக்கிரன் வந்து 10ஆம் வீட்டில் ராகுவோட கூடுறார். 10இல் பாம்பு விசேஷம். மிதுனராசி என்பவர்கள் வயதை எட்டக்கூடியவராக இருக்கக்கூடியவர்கள், யௌவன பருவத்தில் யுவதிகள் யுவன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 20 வயதை தாண்டி 25 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய, 30 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆண் பெண்களுக்கு திருமணம் சார்ந்த செலவுகள் வர்றது. அதாவது பொதுவாகவே எல்லாருமே கல்யாணம் சார்ந்த பணிகள் பெற்றோர்கள் அவங்க குழந்தைகள் பண்ணணும், அதுக்கான விரைய செலவுகள் உண்டு. கூடிய பல விதமான எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான எக்ஸ்பென்சிவ் நீங்கள் மீட் அவுட் பண்ணி ஆகணும். பொருள் விரயமாகும், ஆனால் அதுக்கான பொருளாக வரும். அதை எங்கள் பணம் போனால் தானே அந்த பொருள் வரும். இதெல்லாம் செய்யலாம். அதுமாதிரி வெளிநாட்டு வணிகங்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய செலவணிகள்லாம் மிகச்சிறந்த சூழலில் இருக்கணும். அதேமாரி சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிறவங்க நல்ல பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதுமாதிரி தொழில் சார்ந்த பணியில் நிறைய தன்னிறைவடைய மன மகிழ்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். இதெல்லாம் வந்து மிதுனராசி என்பவர்களுக்கு பிப்ரவரி மாதம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அதுக்கான வாய்ப்பு இருக்குது. தங்கத்தில் முதலீடு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தங்கத்தில் முதலீடு செய்கிறதுனால தவறே இல்லை. உங்களுக்கான விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக பொருளை விரயம் பண்ணி அந்த இடத்துல தங்கத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் மிகச்சிறந்த ஒரு பலனை 12ஆம் வீட்டில் இருக்கிறது நல்லது. வாயு சம்பந்தமான உபாதைகள், வயிறு சம்பந்தமான செரிமான கோளாறுகள்லாம் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் காஷனாக இருந்துங்க. வெளியில் சாப்பிடுவதை தவிர்த்துருங்க. இரவு நேர பிரயாணங்களை கொஞ்சம் குறைச்சிங்க. இப்படி செய்யும்பொழுது இந்த பலன்கள் இன்னும் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியத, பலம் தரக்கூடியதாக இருக்கும். வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேயர்கள் அனைவருக்கும் 2025 பிப்ரவரி மாதம் எவ்வாறாக 12 ராசிகளுக்கும் பலன் அமைகிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்பாக பிப்ரவரி மாதம் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழக்கூடிய நிகழ்வுகள் விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ரத சப்தமி அப்படிங்கிற ஒரு வைபவம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். அந்த சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை ரத சப்தமி அப்படிங்கிற உத்தராயண புண்ணிய காலத்தில் வடக்கு நோக்கி தெற்கிலிருந்து நகர்றதாக நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் சூரியனுக்கு வழிபாடு நடத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் தான் ரத சப்தமி அப்படின்னு பேர்.
அதுக்கு அடுத்தது 6ஆம் தேதி பிப்ரவரி மாதம் தை கிருத்திகை. முருகபெருமானை வழிபடக்கூடிய எல்லா ஆலயங்களிலையும் தை கிருத்திகை மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு பண்டிகை திருநாள். அந்த நாட்களில் முருகபெருமானை வழிபட்டு அனைவரும் முருகனுடைய அருளை பெற வேண்டுகிறோம். திரும்ப பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தைப்பூசம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். இந்த வருடம் தைப்பூசம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை வர்றதுனாலையும் தைப்பூசம் எல்லா ஆலயங்களிலையும் மிகச்சிறப்பாக இருந்து அதில் முருகப்பெருமானுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை நமக்கு அருள் புரிய இருக்கிறார். அனுகிரகம் அவர்கிட்டருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு அனைவரும் தைப்பூசத்தை அனுஷ்டிக்க வேண்டுகிறோம். 12ஆம் தேதி பௌர்ணமி. பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடியவர்கள், கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் அன்றைய தினம் கிரிவலம் செல்லலாம். அதைத் தொடர்ந்து 26 பிப்ரவரி சிவன் ராத்திரி, ரொம்ப சிறப்பானது. உலகம் முழுவதும் சிவன் ராத்திரியை வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி, நிகழ்வு, பண்டிகை. அருமையான ஒரு இந்த சிவன் ராத்திரி வழிபட வேண்டியது. அதன் பலனை சிவபெருமானுடைய பூரண அருளை பெற வேண்டுகிறோம். 27ஆம் தேதி அமாவாசை. அமாவாசையும் நம்ம அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் அதில் நிறைய அதை பற்றின செய்திகை தொகுப்பு நிறைய கொடுக்கலாம். மாசி மாதம் அமாவாசை, மாசி மாதத்தில் கூட சிவன் ராத்திரி, இது மாதிரியான பல நிகழ்ச்சிகளுக்கு ஒரு தனி பதிவே தரணும். இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் ஏகப்பட்ட பண்டிகைகள், விசேஷங்கள் வர்றதை 4ஆம் தேதி, 6ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி, 26ஆம் தேதி, 26ஆம் தேதி தொடர்ச்சியாக நிறைய இறைவனை நாம் வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சிகள்லாம் அதில் வருது. ஆகையினால் அதெல்லாம் அனுஷ்டித்து எல்லா விதமான இகபர சுகங்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் எல்லா விதமான சுகத்தை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். மிதுன ராசி என்பவர்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கு? மிதுன ராசி அப்படின்னு இடத்துல பகவான் புதன் தான் அதிபதி. மிதுன ராசிக்கு மிருகசீரிடம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 3 பாதங்கள். இந்த மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி பகவான் புதன். புதன் ஏற்கனவே வந்து மிதுன ராசிக்கு 8ஆம் வீட்லேயும் 9ஆம் வீட்லேயும், 8ஆம் வீடுங்கிறது மகரம், மகரத்திலேருந்து 11ஆம் தேதி மாதிரி கும்பத்துக்கு போயிடுறாரு. கும்பங்கிறது பாக்கியஸ்தானம். சூரியன் சனியோட கூடுறாரு, நல்ல நிலையில் இருப்பார், அதில் மாற்றம் இல்லை. ஸோ மிதுன ராசியை பொறுத்தளவில் 10ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆகும், 10ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆகும். மிதுன ராசிக்கு 12ஆம் வீட்டில் பகவான் குரு, மிதுனத்திலே பகவான் செவ்வாய். இப்போ எப்படி இருக்கும்? கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களில் தடைகள் இருக்கும்.
இந்த தடை எப்படி ஆகும் அப்படின்னா, செவ்வாய் வந்து மிதுன அனுகூலமா அப்படின்னா செவ்வாய் அனுகூலம் இல்லை, ஒன்று. ரெண்டாவது, செவ்வாய் ஒரு ராஜகிரகம். ராஜகிரகம் அப்படின்னா செவ்வாய் வந்து பிரதானமாக எல்லா இடங்கள்லையுமே பேசப்படணும். வீடு, நிலங்கள், வாகனங்கள், சகோதரர் சகோதரர், எத்த சம்பந்தமான எல்லா விதமான காரக தத்துவம் பகவான் செவ்வாய். அதேமாதிரி குரு வந்து உபயராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு தனுர் மீனம்ங்கிற உபயராசிக்கு சம்பந்தப்பட்ட குரு பகவான் ஒரு விதத்தில் மறைகிறது நல்லது. ஆனால் 7, 10க்கு வேண்டியவன் போனால் நமக்கு இருக்கிற பொருளாதார மறைவுகள், வருமான தடைகள், இதில் இருக்கக்கூடிய சிக்கல் வரும். அப்போ 12ல் குரு பகவான் இருந்தால் நல்லதா? நிச்சயமாக நல்லதில்லை. சரி, சனி இருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தா சனி பகவான் 9ஆம் வீட்டில் மிகச்சிறந்த இடத்துல இருக்கிறாரு. அப்போ 9ல் இருக்கும்போது எந்த மாதிரி பலனை தருவார் அப்படின்னா, 9ஆம் வீட்டில் சனி 9க்கு அதிபதியாக இருக்கிறவர் இருந்து மிதுன ராசிக்கு 3ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய பகவான் சூரியன் மாதத்தின் பிற்பகுதிக்கு சேர்றார். அப்படி சேரும் பொழுது இதில் ஒரே ஒரே நன்மை என்ன அப்படின்னா, 12, 5க்கு வேண்டியர் பகவான் சுக்கிரன் வந்து 10ஆம் வீட்டில் ராகுவோட கூடுறார். 10இல் பாம்பு விசேஷம். இதெல்லாம் வந்து ஜனன ஜாதகத்தில் சொல்லும்போது 10இல் பாம்பு நிச்சயமாக இருக்கணும், 10ஆம் வீட்டில் அந்த மாதிரி ஒரு இருந்தால் விசேஷம் சொல்லுவோம். ஆகவே இப்போ நமக்கு என்ன எதிர்பார்க்கிறோம்? சுக்கிரன் அதில் இருக்கிறார், பூர்வ புண்ணியஸ்தானம் 5ஆம் வீட்டுக்காரர். அப்போ நம்ம வந்து நம்ம பெற்ற குழந்தைகளுக்கு திருமண வைபவங்கள் செய்து ஒரு விரயங்களை கொடுக்கணும். ஏன்னா பொருளாதாரங்கிறது அங்கே தான் விரயஸ்தானங்கிறது. அப்போ விரயாதிபதி பகவான் சுக்கிரன் ராகுவோடு சம்மந்தப்படுறார் அப்படின்னா ஒரு சுபமங்கல நிகழ்ச்சிகள் நடக்கணும். அதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். பெற்றோராக இருக்கிற உங்களுக்கு உங்களுடைய பெற்ற குழந்தைகளுக்கு நீங்கள் செய்கிற செலவுகள். மிதுனராசி என்பவர்கள் வயதை எட்டக்கூடியவராக இருக்கக்கூடியவர்கள் யௌவன பருவத்தில் யுவதிகள் இவன்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 20 வயதை தாண்டி 25 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய 30 வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆண் பெண்களுக்கு திருமணம் சார்ந்த செலவுகள் வர்றது. அப்போ நகைகள் வாங்குறது, நகைகள் வாங்கும்பொழுது என்னென்னா பொன்னான்னு சொல்லக்கூடிய பகவான் குரு 12ஆம் வீட்டில் இருக்கும்போது நம்மளுடைய பணமாக நகைகளாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள், பொன் என்றால் கோல்டுன்னு அர்த்தம், வாங்குறதுக்கான வாய்ப்புகளை இல்லை வெள்ளியை வாங்குறதுக்கான வாய்ப்புகளை அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். ஷேர் மார்க்கெட்டுக்கு வேண்டிய 4ஆம் வீட்டுக்கு அதிபதி பகவான் கேது, அவர் நல்ல நிலையில குறிப்பாக கன்னியில் இருக்கிறாரு, அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். 10ஆம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால பல தைரியமான முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த தைரியமான முடிவுகள் உங்களுக்கு பலன் தரும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம எல்லா முடிவும் எடுக்கலாம், அந்த முடிவு நமக்கு வந்து பெனிஃபிட்டபுளாக இருக்கணும். இருக்குமா? இருக்கும். ஒன்று. அதுக்கு அடுத்தது நமக்கு இருக்கக்கூடிய பல எல்லாருக்குமே கல்வி நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கல்வி சார்ந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா மாணவர் மாணவிகளுக்கு கல்வி நிலையில் நம்ம எப்படி இருப்போம்? ஏன்னா நியாயமாக மார்ச்சில் எக்ஸாமினேஷன் வந்துடும், அதுக்கான ப்ரிப்பரேஷன்லாம் பிப்ரவரியில் பண்ண வேண்டிய நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கும். அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பிப்ரவரியில் நல்ல ஸ்கோர் பண்ண வேண்டிய அல்லது எஜுகேஷனை லேர்ன் பண்ணி அதுக்கான மெமரியை நம்ம எடுத்துக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகளை புதன் பகவான் தருவார். வித்திக்கு அதிபதி பகவான் புதன். ஆகையினால நீங்கள் அதோடைய ராசியாக இருக்கிறது மிக சிறந்த ஒரு பலனை தருவார். அடுத்த ஸ்டேஜ் அப்படின்னா, அடுத்து நான் வந்து கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் சார், அல்லது நான் வந்து வேலை தேடிட்டு இருக்கேன், வேலை கிடைக்குமா? தாராளமாக உங்களுடைய முயற்சிகள் தொடரணும். பலவிதமான இன்டர்வியூ அட்டன் பண்ண பிறகு தான் உங்களுக்கு வேலைக்கு வாய்ப்பு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய வேலை கிடைச்ச பிறகு கிடைச்ச வேலைக்கு போயிட்டீங்க, அதுதான் சிறப்பு. ஆனால் இன்னும் கொஞ்சம் ஹைக்கிங்க, இன்னும் கொஞ்சம் சேலரி ஹைக்கிங்கில் ஹையராக இருக்கக்கூடிய வேலைன்னு பார்த்துட்டு இருக்காமல் கிடைச்ச வேலைக்கு போயிடுங்க. ஏன்னா அதுதான் இந்த மிதுன ராசிக்கு நான் சொல்கிறக்கூடிய வழிகாட்டுதல். அதுக்கு அடுத்ததாக திருமண வைபவங்கள், திருமணம் சார்ந்த உறவுகள்லாம் ஒரு காலப்போக்கில் உங்களுக்கு சின்ன சின்ன தடையை கொடுத்து அதுக்கப்புறம் நடக்கும். பிப்ரவரி மாதம் நடப்பதற்கான வாய்ப்புகள் தாராளமாக இந்த மாதிரி நிறைய மிதுனராசி என்பர்கள், மிதுனராசி பெற்றோர்கள் அவங்க குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் முதலே சொன்னேன், கல்யாணம் ஆருக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு பக்கம். அதாவது பொதுவாகவே எல்லாருமே கல்யாணம் சார்ந்த பணிகள் பெற்றோர்கள் அவங்க குழந்தைகள் பண்ணணும், அதுக்கான விரைய செலவுகள் உண்டு. கல்வி நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கல்வி சார்ந்த ஒரு பெரிய பணியை செய்யக்கூடிய வாய்ப்புகள், அதற்கான சூழலை உருவாக்குறது அந்த கிரகங்கள் நல்ல அனுகூலமாக பிரமாதமாக இருக்கும், கவலையே இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளை வைக்கணும். அது அடுத்தபடியாக இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், ஒரு மிதுனராசி என்பவர்களுக்கு பலவிதமான சௌரியங்களை, உடல் ரீதியான சௌரியங்களை கொடுக்க வேண்டிய அவசியங்களை. உடல் ரீதியான சௌரியங்கள் என்ன, நாம் இருக்கக்கூடிய ஆரோக்கியங்கள்ல எப்படி இருக்கும், ஆரோக்கிய குறைபாடு ஏதாவது இருக்குமா? கண்டிப்பாக ஆரோக்கிய குறைபாடு எதுவும் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல அது முதல்ல தெளிவடைஞ்சிக்கலாம். சரி, இப்போ ராகுவும் சுக்கிரனும் 10ஆம் வீட்டில் இருக்கிறாரு, பலவிதமான நன்மைகள். கலை சார்ந்த பணியில் இருக்கிறவங்க சிறப்பான, இன்னும் சொல்லப்போனால் மருத்துவ பணியில் இருக்கிறவங்களுக்கு மருத்துவ சார்ந்த பலவிதமான உபசாதனங்களை வாங்கிறதுக்கான வாய்ப்புகள், ரெனோவேஷன் பண்ணக்கூடிய ஹாஸ்பிட்டலைசஸ் வச்சிருக்கிறவங்க அவங்க அந்த மாதிரியான சூழலை உருவாக்குவார்கள். அந்த மருத்துவ பணியில் இருக்கிறவங்களுக்கு மருத்துவம் சார்ந்த வளர்ச்சியை நோக்கி இருக்கக்கூடிய பலவிதமான எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான எக்ஸ்பென்சிவ் நீங்கள் மீட் அவுட் பண்ணி ஆகணும். பொருள் விரயமாகும், ஆனால் அதுக்கான பொருளாக வரும். அதை எங்கள் பணம் போனால் தானே அந்த பொருள் வரும். இதெல்லாம் செய்யலாம். இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் அதிபதியாக இருக்கிறதுனால நிறைய மிதுனராசி என்பவர்கள் அதில் இருப்பாங்க. அதுமாதிரி வெளிநாட்டு வணிகங்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய செலவணிகள்லாம் மிகச்சிறந்த சூழலில் இருக்கணும். அதேமாரி சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்கிறவங்க நல்ல பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதுமாதிரி தொழில் சார்ந்த பணியில் நிறைய தன்னிறைவடைய மன மகிழ்ச்சி அடைகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். இதெல்லாம் வந்து மிதுனராசி என்பவர்களுக்கு பிப்ரவரி மாதம் தரக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆனால் முதலே சொன்னேன், இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் அவங்க வந்து நியாயமாக அவங்க 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்கள், சனிதசை நடக்கக்கூடியவர்களை கண்டிப்பாக கவனமாக அவங்களுடைய சனிதசை எந்த அளவுக்கு அவங்களுக்கு பலன் தருங்கிறத பார்த்துக்கணும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம் இருக்கிறவங்க கேது திசையை கண்டிப்பாக பாதிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்க கேது திசையை அட்டன் பண்ணுறதுக்கு எபோவ் 60 ஆகிடும், அவங்களுக்கு அந்த சிக்கல் கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறவங்க குருதசையில் இருக்கிற சுக்கிரதசை அனுகூலம் இல்லாமல் இருக்கும். இப்போ நியாயமாக புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம், அவங்க குரு தசையில் தொடங்குவாங்க ஒரு 10 வருஷம், சனி தசை ஒரு 19 வருஷம், 29, புதன் தசை ஒரு 17, ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 29 29 17 46. ஆனால் கரெக்டாக சொல்ல முடியாது. ஒரு 40 45 வயசுக்கு மேலே அவங்களுக்கு அந்த திசைகள் வருங்க காலகட்டங்களில் சுக்கிர தசை வரும்பொழுது ஒரு 50 ஆண்டுகளை தாண்டக்கூடியவர்கள்லாம் கூட இருப்பாங்க. அது புதன் தசையுடைய எவ்வளவு ஜனன காலத்து இருப்புன்னு வச்சு தான் முடிவு பண்ண முடியும். அவங்க இப்போ நியாயமாக வந்து உங்கள் குருதசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு குருதசையிலேருந்து வரக்கூடியவங்க எப்படி உங்களுக்கு சுக்கிரனோ குரு, அதுக்கடுத்தது வந்து சனி, சனிக்கு அப்புறம் புதன், புதனுக்கு அப்புறம் கேது, இதுக்கப்புறம் சுக்கிர தசை வரும். அந்த ஸ்டேஜ் அட்டன் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஜனன ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியும். ஜனன ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியும். அப்போ கண்டுபிடிக்கும் போது அதற்கான பலன்களையும் அந்த பலன்களுக்கு தீர்க்கமான தெளிவான உங்களுக்கான ஒரு பலனை எழுதி எழுத்துப்பூர்வமாக தரலாம். இது இது இந்த காலகட்டத்தில் இது நடக்கும், இது நடக்காது, இதற்கு நீங்கள் இந்த மாதிரி எச்சரிக்கையாக இருக்கணும், இதை நீங்கள் செய்யுங்க, இதை செய்யாதீங்க அப்படிங்கிறத தெளிவான விளக்கம் கொடுக்கலாம். அதனால் இந்த ஒரே ராசியில் 3 நட்சத்திரக்காரர்கள் இருக்குங்க. இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் 3 விதமான தசா மாறி மாறி ஒவ்வொரு திசைகள் பலனும் பலன் தராததும் இருக்கும். அதற்கான வயது இருக்குது, அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன்கள் இருக்குது. தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஜனன ஜாதகத்தையும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. மாதம் மாதம் நீங்கள் பலன் சொல்கிறோம், மாதம் மாதம் இதுவும் சொல்லுவோம். அதனால் நிறைய இடங்களில் ஜோதிடர்கள் இடையில வராங்க. வரக்கூடியவர்கள் இந்த தெளிவான விளக்கங்கள்லாம் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. உங்களுடைய மனோபாவத்துக்கு உங்களுடைய அறிவுக்கு இது யாரெல்லாம் ஒத்து போகிறாங்கங்கிறத முடிவு பண்ணுங்கள். அவங்க சொல்லக்கூடிய ப்ரெடிக்ஷன் உங்களோட ஒத்து போகுது, உங்களுக்கு சரியாப்படுதுன்னா அந்த ஜோசியத்தை நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கலாம், தப்பே இல்லை. அப்படி பார்க்கக்கூடிய பிறகு உங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக உங்களுக்கு எல்லா விதமானத்துக்கும் தரணும், அந்த உத்தரவாதம் தரணும். அப்போ தான் நீங்கள் வந்து ஜோதிடன்றது இதை விளையாட்டாக செய்கிறதில்லை. ஜோதிடம் ஒரு தெய்வீக கலை, தெய்வீக கலை. அதை தெய்வீகமாக பார்க்கக்கூடிய பல ஜோதிடர்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் தெளிவாக நீங்கள் அந்த விளக்கங்களை கேட்டுக்கிறது நல்லது. டெஃபினட்டாக ஒரு வழிகாட்டுதல் தான் ஜோதிடம். ஜோதிடங்கிறத வந்து நிறைய பேர் நிறைய வந்து கமெண்ட்ஸ் கொடுக்கலாம். அதை வந்து நான் நிறைய இடத்துல இந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஏன்னா இது ஒரு சின்ன பதிவு, அதுக்குள்ளே ஒரு ராசிக்குள்ளே எல்லாத்தையும் கொடுக்க முடியாது. ஜோதிடம் தெய்வீக கலை, அனுகூலமான கலை, அவசியமான கலை. அதை நாங்கள் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய விதத்தில் நீங்கள் பயன்படுத்துங்க. அதனால் இந்த ஜோதிடத்தில் கண்டிப்பாக மிதுனத்தில் எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களையும் பெறக்கூடிய மாதமாக அமையப்பெறுகிறது. கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு சிறப்பான ஒரு பலனையும், கல்வி நிலையை தாண்டவங்களுக்கு திருமண வைபவங்களும், கணவன் மனைவிங்கிற ஒற்றுமைகளும், அதுக்கடுத்து உறவு முறையில் இருக்கக்கூடிய நல்ல மனோபாவங்களையும் யதார்த்தமான சூழலை உருவாக்கும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் இருக்காது. தனவரவுங்கிறது கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் கூட நீங்கள் அதை திட்டமிட்டு செலவு பண்ணும்போது வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகும். திட்டமிட்டு செயல்படும் பொழுது வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகும். அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்பு இருக்குது. தங்கத்தில் முதலீடு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தங்கத்தில் முதலீடு செய்கிறதுனால தவறே இல்லை. உங்களுக்கான விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக பொருளை விரயம் பண்ணி அந்த இடத்துல தங்கத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் மிகச்சிறந்த ஒரு பலனை. 12ஆம் வீட்டில் இருக்கிறது நல்லது. 12ஆம் வீட்டில் இருக்கிறத விரயம் கொடுப்பார். விரயம்னா என்ன? பணத்தை கொண்டு கொடுத்து தங்கமாக வாங்கிட்டு வருவோம். அதனால் இதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற சொல்லி யதார்த்தமான உண்மைகள் எடுத்தோம்னா நோய் நொடிகள் அப்படிங்கிறது உள்ள எந்த விதமான சிக்கல் இல்லை. நீங்கள் குறிப்பாக வாயு சம்பந்தமான உபாதைகள், வயிறு சம்பந்தமான செரிமான கோளாறுகள்லாம் இந்த காலகட்டத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் காஷனாக இருந்துங்க. வெளியில் சாப்பிடுவதை தவிர்த்துருங்க. இரவு நேர பிரயாணங்களை கொஞ்சம் குறைச்சிங்க. இப்படி செய்யும்பொழுது இந்த பலன்கள் இன்னும் உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியத, பலம் தரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லி, நியாயமாக மிதுன ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டியது அப்படிங்கிற சொல்லக்கூடியது உடல் ரீதியாக தான். அப்போ மிதுன ராசிக்கு நியாயமாக பச்சை போட்டிருப்பீங்க. பச்சை கல்லுங்கிறது எமரால்டுன்னு சொல்கிறது, அது போட்டிருந்தீங்கன்னா விசேஷம். வாய்ப்பு இருக்கிறவங்க புதன்கிழமையிலையோ அல்லது சனிக்கிழமையிலையோ மகாவிஷ்ணு வழிபாடு மிகச்சிறப்பானது. வழிபாடு செய்வது சிறந்த ஒரு பலனை தரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் 5 9. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.